யார் உள்ள இருந்திருக்கிறாங்க, யார் தவறு செய்திருக்கின்றாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதுல ஆளும் கட்சி எதிர்கட்சி என்பது முக்கியம் இல்லை. அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கிற நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறாங்களோ, அதுபோல கரூர்ல பாதிக்கப்பட்ட 41 குடும்பம், அதுல அவங்களுக்கு தெரியாம 2 நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனா சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட 2 நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் முன் வைத்திருக்கின்றார்கள். அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த 2 நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்கினது, யார் அவர்களை தவறாக வழி நடத்தியது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும், அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்று நாங்கள் வைக்கின்றோம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல பிரச்சார கூட்டம் மேற்கொண்ட போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவமானது தமிழகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு விபத்து இல்ல, திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு இது பற்றிய வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. ஆனா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு பல்வேறு தரப்புகள்ல இருந்து கோரிக்கையானது வைக்கப்பட்ட நிலைமையில தற்போது உச்சநீதிமன்றம் கடைசியா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதனால இது தவெகவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு தற்போது தவெக தொண்டர்கள் வந்து உற்சாகத்தில் இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல தற்போது இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்ட நிலைமையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செஞ்சது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. இது தமிழக வெற்றி கழகத்தோட பிரச்சனை, திமுகவோட பிரச்சனை அப்படின்னு இல்லாம 41 உயிர்கள் பலியாயிருக்கு. எனவே இதை ஒரு பொது பிரச்சனையா எடுத்துக்கிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு எங்களோட தரப்புல இருந்தும் நாங்க கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். குறிப்பா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு முதல் முதலா குரல் கொடுத்ததே நாங்க தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த சிபிஐ விசாரணையின் மூலம் இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதியா, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சு அது யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி தண்டனையானது வழங்கப்படணும் அப்படின்னு பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.